என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, நிவின் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அப்படியே ஆடி போகிறாரு நம்ம தலைவர். என்ன நிவின் சொல்கிறீங்க, என்ன இப்படி சொல்கிறீங்க? ஆமாம் விஜய் அப்படிங்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது, இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் வெளியில் போயிட்டேன், அவள் கொஞ்சம் டென்ஷன் படுத்திட்டா காவேரி, அதனால தான் நான் அப்படி வந்துட்டேன். ஐயோ இதை சாக்கா வச்சு தான் உங்கள் பாட்டி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி நான் பாட்டியை சும்மா விட போகிறதில்ல, இந்த வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வேகமாக இங்கேருந்து கிளம்புறாரு. நிவின் சொல்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பண்ணுங்க விஜய், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ச்சே என் பாட்டி எனக்கு இப்படி துரோகியா பச்சை எதிரியா இருந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டிங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படி அவகிட்ட இருந்து கையெழுத்தை வாங்கிட்டு வெட்டி விட்டுட்டு வேற ஆளை கட்டி வைக்கணும். ஏண்டி இது வெட்டி விடுறதுக்கு இது என்ன கில்லு கீரையா? இது ஆலமரம்டி, கஷ்டம் அவ்வளோ கஷ்டம்டி, அசைக்க முடியாதுன்னு தெரியல இந்த பக்கிகளுக்கு. பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நமக்கு எப்படியாவது போய் கையெழுத்து வாங்கணுன்ட்டு கரெக்டாக பார்த்தா விஜய் வராரு. விஜய் பார்த்தோன்னு தூக்கி வாரி போடுது. என்ன பாட்டி எங்கே கிளம்பிட்டு இருக்கீங்க? ம் ஒன்றும் இல்லைப்பா. என்னப்பா நீ திடீர்னு வந்து நிற்கிற அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அப்படியே விஜய்க்கு செம்ம காண்டாகுது. அப்படியே குறவலைய போய் கையை வைக்கணும்லாம் தோணுது. ஆனாலும் அப்படியே அடக்கிக்கிறாரு. தாத்தா தாத்தான்னு கூப்பிட்றாங்க. என்னப்பா என்ன அதுக்குள்ள வந்துட்ட அப்படிங்கிற. தாத்தா எல்லாம் நடந்துட்டு இருக்கு, என்ன நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற. என்னப்பா நடக்குது அப்படிங்கிற பாக்குறாங்க. என் பாட்டி நீங்க கூட இப்படி நடந்துட்டீங்களா பாட்டி அப்படிங்கிறாங்க. நான் என்னப்பா பண்ணேன் அப்படிங்கிறாங்க. எல்லாம் தெரியும் பாட்டி. ஓ எல்லாம் சொல்லிட்டாளுகளா, ஏதோ நல்லவளுக வல்லவளுகன்னு சொன்ன இப்படித்தான் கோல் மூட்டுறது நல்ல பழக்கமா அப்படின்னு பாட்டி சொன்னோன்னே செம்ம சூப்பர் பாட்டி சூப்பர். நீங்க குப்பரை அள்ளி குப்பரை தள்ளி அவங்க மேல மண்ணள்ளி போட்டு மூடுவீங்களா, இல்லைன்னா முதுகுலே நங்கு நங்குன்னு மிதிப்பீங்களா? ஆனா அவங்க கொஞ்சோண்டு நிமிந்து வலிக்குதுன்னு கூட சொல்லக்கூடாது. அப்படித்தானே உங்களோட இது. என்ன பாட்டி சபாஸ் பாட்டி, இப்படிதான் பாட்டி இருக்கணும். என்னப்பா நான் என்னப்பா பண்ணேன்? உன் நல்லதுக்கு தானே பண்ணேன். ஏன் நல்லதுக்கு என்ன பாட்டி பண்ணீங்க? என் நல்லதுக்குன்னு சொல்லிட்டு என் முக என் முகத்தை கிள்ளிட்டீங்க பாட்டி, என் மூஞ்சியை சிதைச்சிட்டீங்க, என் உயிரை கொன்னுட்டீங்க அப்படி இப்படின்னு கத்துறாங்க. எல்லாம் எனக்கு தெரியும் பாட்டி, நீங்கள் எப்படி போய் பண்ணுவீங்கன்னு நினைக்கவே இல்லை பாட்டி. ஏன் பாட்டி, எதுக்கு பாட்டி, உங்கள் பேரை நல்லா இருக்குன்னு நினச்சா அது காவேரியோட இருந்தா தானே பாட்டி அப்படிங்கிறாங்க. இங்கே பாருப்பா, அந்த பசுபதி உன்னை வந்து சும்மா விட மாட்டான், அதனால தான் சொல்கிறேன் கேளு கேளுன்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. பாட்டி நான் சொல்கிறத கேளுங்க, எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை, எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. எங்கேப்பா கிளம்புறேன்னு இங்கே தாத்தா கேட்க, வேற எங்கே கிளம்ப போகிறேன், என் பொண்டாட்டியை தான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி வந்துட்டு, விஜய் நான் சொல்கிறத கேளு, அவள் வேணாம் பாட்டி, நான் இருக்கிற கோவத்துக்கு உங்களை இன்னும் என்னென்னமோ சொல்லியிருக்கணும் இல்லையா, நீங்களே வந்து என் பொண்டாட்டியை மரியாதையை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த நிற்கிறாரே இந்த பெரிய மனுஷர், என் உயிர் என் தாத்தா, அவரோட முகத்துக்காக நான் உங்களை விட்டு வைக்கிறேன் சித்தி, உங்களையும் விட்டு வைக்கிறேன். உங்களை நான் பெத்த தாய் மாதிரி தானே நினைச்சேன் சித்தி. அவள் இப்போவும் உங்கள் பேச்சு ரெண்டு பேருக்கும் மரியாதை கொடுத்து அவள் இருக்கிறானா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் உங்களை பெத்த தாய் மாதிரி தானே நினைச்சா. காவேரி மாதிரி ஏன் சித்தி, காவேரி மாதிரி பொண்ணு உங்களுக்கு கிடைக்குமா? நீங்களே நினைச்சு பாருங்க, உங்களுக்குன்னு ஒரு மருமகளை கூட்டியாந்துருக்கீங்களே, அவெல்லாம் ஒரு மனுஷியா? அப்படி விஷத்தை விட கேவலமானவ. விஷத்துக்கு கூட மாத்து மருந்து கொடுத்தா அது குணமாகும், ஆனா இவங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது பா சித்தி. ஆனா அப்படி இருந்தும் அவளை விட கோடி கோடி குண கோடி குணத்துல எவ்வளவு ஒசந்தவ, என் காவேரியை புரிஞ்சுக்காம இப்படி தள்ளி வைக்க நினைச்சிட்டீங்களே சித்தி, ச்சே அவன் மனசு எப்படி ஒடிஞ்சிருக்கும், ஆசை ஆசையா என் கூட வரலான்னு நினைச்சிட்டு இருந்தாலே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா நான் கிளம்புறேன் அப்படின்னு வேகமா கிளம்புறாங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிருந்தா காவேரியை பாக்குறாங்க. ஏன்டி வயிற்றுல புள்ளைய வச்சுட்டு இத்தனை நாள் எங்களை ஏமாத்திட்டு இருந்தியா, எதுக்குடி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி செம்ம காண்டாடுறாங்க. இல்லம்மா அது வந்துமா அப்படிமா இப்படிமாங்கிறாங்க. இல்லடி இல்ல இது எனக்கு இன்னும் ஒன்றும் பிடிச்சிக்கல அப்படிங்கிறாங்க. இப்போ என்னம்மா பண்ண சொல்ற அப்படிங்கிறாங்க. கங்கா பாக்குறாங்க. அம்மா என்னம்மா எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு, என்னடி நல்ல விஷயம்? அப்படியே உங்களை மாதிரி ஊரேறி கல்யாணம் பண்ணியிருக்கா, இல்லை என் மனசு சம்மதத்தோட இருக்கா, இல்லை அந்த வீட்டில் தான் சம்மதத்தோட ஏற்றுக்க போறாங்களா? எதுவுமே இல்லையேடி, இவ அங்கே போனாலும் நிம்மதியாக வாழ முடியாதுடி. அம்மா அவர் தான் நல்லவர் தானே, விஜய் நல்லா பார்த்து பாருமா அப்படின்னு நீங்க கங்கா சொல்லலையே, ஒருத்தன் மட்டும் சரியா இருந்தா போதுமா, சுத்தி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும்டி அப்படிங்கிறாங்க. ஐயோ சுத்தி இருக்கிறவங்க நல்லா இல்லாட்டியும் கொண்டவன் சரியா இருந்தா கூரையேறி சண்டை போடலான்னு நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க. அது சொல்லுவேண்டி, கொண்டையும் சரியில்லை இங்க கூரையும் சரியில்லடி, எப்படி போறது, அதுக்கு என்னம்மா பண்றது, விஜய் நல்லவருமா, அம்மா ப்ளீஸ்மா நீ எதுவும் பண்ணிடாதம்மா அப்படிங்கிறாங்க. இல்லடி இல்லை, இந்த குழந்தைய சாக்கிட்டு அவன் வந்துகிட்டே இருப்பான், இப்பதான் புரியுது அவன் ஏன் வந்துகிட்டே இருந்தான்னு. இங்க பாரு, இங்க பாருடி காவேரி, இனிமே இந்த குழந்தையும் தேவையில்லை அவனும் தேவையில்லடி, அவங்க உறவும் தேவையில்லை. அவன் இப்ப வந்து என்ன சொல்லுவா, என் சொத்துக்காகத்தான் என் பேரனை கட்டிக்க பாக்குறியா, ஜீவனாம்சம் தரேன்டி அப்படின்னு சொல்லி வேணான்டா எல்லா சொத்தையும் வாங்கிக்க ஆசைப்படுறியான்னு கேட்பாடி, பச்சை பச்சையா கேட்பா. இந்த மாதிரி கேட்கணும் அவஸ்தையெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் கவரிமான் மாதிரி அப்படின்னு நேர்மையா வாழ்ந்துட்டு சாகணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க சாரதா. அப்படியே அழுகுறாங்க காவேரி. என்ன காவேரி என்ன பேசாம இருக்க அப்படிங்கிற பாட்டி இருந்துட்டு, சாரதா சாரதா பாவண்டி, அவ அவ என்னடி பண்ணுனா, அவளை ஏண்டி இப்படி ஆளாளுக்கு பந்தாடுறீங்க? அந்த பையன் இப்போ பிரியமா பொண்டாட்டி வேணும்னு வர்றான், அவனை விரட்ட வச்சிடுற. அங்கிட்டு அவ ஆத்தாள் மயன் மகளும் வந்துட்டு நீ வராதடின்ட்டு போறாளுக. அந்த பக்கத்து பார்த்தா அந்த ராகினி பசுவும் கொசுவும் வந்து படுத்தி எடுக்குதுக. பத்தாதுக்கு நீயே ஏண்டி பண்ற, அவ என்னடி பாவம் பண்ணா, உ நீ பெத்த புள்ள ஆப்ரேஷனுக்கு அவஸ்தைப்பட்டதுனால தானடி போய் கல்யாணத்தை பண்ணா, ஆ நான் பணம் ரெடி பண்ணியிருக்க மாட்டேனா என்ன அப்படின்னு சாரதா சொல்ல, ஆ கிழிச்ச அந்த நேரத்துக்கு உன்னால பதினஞ்சு லட்ச ரூபா பதினஞ்சு ரூபா வாங்க முடிஞ்சிச்சா, இல்லை பதினஞ்சு நிமிஷம் நிற்கிறதுக்கு நிழல் கிடைச்சிச்சா? அந்த தாத்தா தான் இங்கே நிழலுக்கு பசுபதி எட்டி உதஞ்சிட்டு நமக்காக குடிசை கொடுத்தாங்கடி, நமக்காக பணம் கொடுத்தாங்கடி, நமக்காக வாழ்க்கை கொடுத்தாங்க. இன்னும் என்ன பண்ணணும், என்னடி பண்ணணும் அந்த பெரிய குடும்பம்? அந்த ஒன்று ரெண்டு நெல்லுக்கு நடுவில் புல் இருக்கிற மாதிரி ஏதோ அந்த கல்யாணி பாட்டி இப்படி பண்ணுக்கிறது, அதுவும் வேணுக்குன்னு பண்ணலையே. நீங்க எல்லாம் அவஸ்தைப்பட்டு அவங்க அவங்க எவ்வளவு தர்மம் எடுக்கிற வாசல்ல நிற்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த தேவைக்கு கூட உன் மக தேவைக்கு என்னமா அசிங்கப்படுத்த அனுப்புன. அப்பெல்லாம் அந்த பாட்டி நல்லவங்களா தானே இருந்தாங்க, இப்ப ஏன் அந்த நல்லவங்கள நீ தாண்டி குட்டி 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 அவங்கள கொடுக்க முளைக்க வச்ச? அப்படி இருக்கல இன்னைக்கு அவங்கள திட்டுறதுல என்னடி புண்ணியம்? அந்த தாத்தாவும் பாட்டியும் அவ்வளவு பாசத்தை வச்சிருந்தாங்க, அவங்கள எல்லாம் உதாசீனப்படுத்தினது நீ. இப்ப நீயே வந்து ரொம்ப அவங்க பக்கத்து திட்டுவியா? அவங்க பக்கம் திட்டுறதுக்கு ரைட்ஸே இல்லடி, மரியாதையா சொல்றேன், உன் மகளை வாழ வை அப்படிங்கிறாங்க பாட்டி. முடியவே முடியாத அத்தை, நீங்க எவ்வளவு சொன்னாலும் சரி நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏய் வாடி அப்படிங்கிறாங்க. எங்கம்மா? நான் வந்து வக்கீல்கிட்ட போகலான்னு தான் இருந்தேன், ஆனால் வக்கீல்கிட்ட போகிறதுக்கு வேலை இல்லை காவேரி அப்படிங்கிறாங்க. அப்புறம் எங்கம்மா? ஆஸ்பத்திரிக்கடி கிளம்பு அப்படிங்கிறாங்க. அம்மா எதுக்குமா அப்படிங்கல. அப்புறம் அவங்க விட்டது தேவையில்லடி, அதை எதுக்கு நீ வயிற்றுல சுமந்துட்டு இருக்க, வேணாண்டி வேணாம் அப்படிங்கிறாங்க. அம்மா உன் காலில் விழுந்து கெஞ்சிருமா, இது என் உயிருமா, இதை நான் எப்படி பார்த்து பார்த்து சுமந்துட்டு இருக்கேன் தெரியுமா, உங்ககிட்ட சொல்லாம வேணா இருந்திருக்கலாம், ஆனால் அவ்வளோ உசுரை வச்சு வளர்த்துட்டு இருக்கேம்மா, அதை விட பாவம்மா, இந்த பிள்ளைக்காக அவர் எவ்வளவு அப்படி தவம் இருக்காருமா, தயவு செஞ்சு இந்த பிள்ளைய கூட பெத்து அவர்கிட்ட கொடுத்துட்றேன், ஆனால் அழிக்க நினைச்சிடாதம்மா, அவருக்கு என்ன தவிர அவருக்கு இன்னொரு வாழ்க்கைன்னு இல்லைம்மா, வெண்ணிலாவோடய முடிஞ்சு போச்சுன்னு இருந்தார், ஆனால் அவரோட வாழ்க்கை இருண்டு போன வாழ்க்கையில நான் ஒளி வந்ததா சொன்னார், நான் இப்போ ஒரு அந்த உயிர் ஜீவனையாவது கொடுக்குறேனே, அவருக்கு என்ன விட்டா இன்னொரு பொண்ணை ஏற்று கூட பாட்டாருமா, ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான்னு கெஞ்சுறாங்க காவேரி. அதெல்லாம் முடியாது, இப்போ அம்மா உனக்கு வேணுமா இல்லை அவன் புள்ள வேணுமா அப்படிங்கிறாங்க. என்னம்மா அவன் பிள்ளைங்கிறீங்க, இது என்னோட பிள்ளையும் தாம்மா அப்படிங்கிறாங்க. ஓ எங்களுக்கு தெரியாது பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புடி கிளம்புடின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அழுது அழுதுட்டு பின்னாடியே போறாங்க. குமரன் பார்த்து எவ்வளோ கெஞ்சுறாங்க. கரெக்டாக அந்த நேரம் நிவீனும் வந்துடுறாங்க, கங் யமுனா வந்துடுறாங்க. அம்மா என்னம்மா நீ இப்போதாம்மா எல்லாம் கேள்விப்பட்டேன், அக்கா உண்டாயிருக்கான்னு சொன்ன கையோட எவ்வளோ சந்தோஷப்பட்டோம், ஏம்மா இப்படி பண்ற, மாமா ரொம்ப நல்லவருமா. ஓ அவன் நல்லவன் இப்பதான் தெரியுதா, நீ தானடி எல்லாத்துக்கும் தூண்டுகோலே, ஆ ஆதி மூலமா நீ தானே, அவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு, அக்கா வாழ்க்கையை கெடுத்துட்டாரு அப்படின்னு அவரை பந்தல் போட்டு எங்க எல்லாரையும் ஆடி அவரை பந்தல் போட்டு கூட்டிட்டு வந்தேடி, இல்லைன்னா அதுக்கு ரெண்டும் நல்லா தானே இருந்திருக்குங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு சூத்திரதாரி இப்போ வந்து மாமா நல்லவர் வல்லவர்னு சொல்றியோ அப்படிங்கிறாங்க. ஐயோ அம்மா ஏம்மா இப்படி சொல்ற, நீ வேணா இந்த நான் ஆரம்பத்தில் நல்லவன் இல்லைன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் அவர் நல்லவர் நான் புரிஞ்சுக்கலையா, அது மாதிரிதாம்மா விஜய் ரொம்ப நல்ல மனுஷம்மா, ப்ளீஸ்மா, அதெல்லாம் முடியவே முடியாது, அந்த ஆத்தாளு மகளும் வருவாளுக ஆட்டிக்கிட்டு, வேணாம்மா வேணாம், நான் நிம்மதியாக இருக்கணும். சாரதா காவேரி நீ என்ன சொன்ன, அம்மா பேச்சத்தான் நான் கேட்பேன்னு சொன்னியா இல்லையா அப்படிங்கல. காவேரி இருந்துட்டு சொன்னேம்மா சொன்னேன், ஆனால் நான் இது ஒரு உயிரை எடுக்கிற அழிக்கிற அளவுக்கு அதுவும் உலகமே பார்க்காத அந்த சிசுமா, அதை எப்படிம்மா அதை நான் என் அப்பாவா நினைக்கிறேம்மா, என் புருஷன் விஜயா நினைக்கிறத விட என் அப்பா சந்தானமாக நினைக்கிறேம்மா அப்படிங்கிறாங்க. கொஞ்சோன்னு மனசு இலகுது சாரதாவுக்கு. இருந்தாலும் அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, சொத்துக்கு ஆசைப்படுறீங்களா, ஜீவனம் வாங்கிக்கங்க, நீங்கள் என்ன பெரிய இவளா அப்படிங்கல, வேணாண்டி வேணாம் அப்படின்னு மனசு மாறுறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ என்ன சொன்னாலும் சரி வேணாம் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. அப்பதான் காவேரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கங்கா வந்து சொல்றாங்க, தங்கச்சி நீ ஒழுங்கா முடிவெடுடி, இப்ப எடுக்கிற முடிவு தான் உன் வாழ்க்கையே புரட்டி போட போறது, இது நாள் வரைக்கும் நீ ஒன் சைடா ஏதோ கோல் அடிச்சுக்கிட்டு இருந்த, ஆனா இப்ப நீ சொல்ல போறதான் உன் வாழ்க்கையே, உன் வாழ்க்கையை கண்ணை மூடி நினைச்சு பாரு, இங்கிட்ட அம்மாவா இல்ல உன் புருஷனான், யாரோட காதல் பெருசுன்னு யாரோட அன்பு பெருசுன்னு நினைச்சு பாரு அப்படிங்கிறாங்க. அக்கா என்னக்கா நீ என்னை பத்தி நினைச்சிட்டு இருக்க, இதெல்லாம் கண்ணை மூடி யோசிக்கிற வேலையே இல்லக்கா, கண்ணை மூடி யோசிச்சா நான் என் புருஷனை அறகுறையா நேசிச்சேன்னு ஆயிரும்க்கா, நான் அவரை ஆழமா நேசிக்கிறேன், அதனால நான் அடிச்சு கேள்வி சாய்ஸே இல்லை, அவர் தான் எனக்கு, அவர் புள்ள தான் எனக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ நான் வேணாமாடி, ஆமா நான் இனி என்ன பண்ண முடியும், ஏம்மா உன் புள்ள முக்கியம்னு நீ என்னை பாசமா பால் ஊட்டி சீராட்டி ஒரு குழந்தைக்கு தாயாக போற என்ன கூட நீ என்னடி எபச்ச கேளுடி அப்படின்னு உன் புள்ள முக்கியம்னு நினைக்கிறியே, அந்த பிள்ளைய நானும் தாம்மா உணர்வு பூர்வமாக நாலு மாசமாக வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த பிள்ளைய நான் அந்த பிள்ளைக்காக நான் பார்க்கணும் தானம்மா, அதை விட்டுட்டு நான் எப்படிம்மா உனக்கு ஓம் புள்ள முக்கியம்னா எனக்கு ஏன் புள்ள முக்கியமா? இது பழைய காலத்துல ஜெயலலிதா சொல்லியிருக்கிறாங்க பட்டிக்காடா பட்டணமா படத்தில், என் புள்ள எனக்கு முக்கியம், நான் என் புள்ள மட்டும் தனியாக எங்கேயோ இருக்கணுமா, உன் புள்ள மட்டும் மெத்தையில் இருக்கணுமா அப்படிம்பாங்க. அதே மாதிரி இல்லைம்மா இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே சாரதா பார்க்குறாங்க, ஓகே ஓகே நீ இவ்வளவுக்கு முன்னுக்கு வந்துட்டியா, தேறிட்டியா, பரவாயில்லம்மா பரவாயில்ல, உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் ரெக்கம் முளைச்சிருச்சு, அதனால நீங்கள் ரொம்ப தான் பேசுவீங்க, நான் ஒரு முடிவு பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அம்மா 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 ப்ளீஸ்மா வேறு எந்த முடிவும் எடுத்துடாதம்மா, அப்புறம் அவள் அம்மா முக்கியம் ஆட்டுக்குட்டி முக்கியம்னு இருந்துருவாம்மா. ஏ கங்கா நீ எந்த உலகத்தில் இருந்த, கோமாவில் எதுவும் இருந்தியா? இப்போ தான் தெல்ல தெளிவாக அப்படியே உள்ளங்கை பொண்ணு மாதிரி கரெக்டாக படம் போட்டு காமிச்சிட்டாலே எனக்கு அவன் தான் முக்கியம், என் புருஷன் விஜய் தான் முக்கியம், நீலாம் எனக்கு அப்புறம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இதை விட என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. அம்மா இது பாக்கியம்மா அவ சொல்கிறதுக்கு, ஏ என்னடி சொல்லிட்டு இருக்க அப்படின்ட்டு காவேரி மறுபடியும் நான் கடைசியாக கேட்குறேன் சொல்லு, இந்த அம்மாவா அவனா அப்படிங்கிறாங்க. எனக்கு அம்மாவும் வேணாம் அவரும் வேணாம், எனக்கு என் புள்ள முக்கியம், அதனால நான் அவரை தேடித்தான் போவேன் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா நீ என் மூஞ்சில முழிக்காதடி அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே போடி அப்படின்னு கழுத்தை பிடிச்சி அப்படியே தள்ளுறாங்க. இந்த சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் கெஸ் பண்ணது கரெக்டு தான் ஃப்ரெண்ட். கரெக்டாக நம்ம தலைவர் வந்து அப்படியே தாங்கி பிடிக்கிறாரு. அதுக்குள்ளே இங்கே கங்கா நிவின் எல்லாரும் காவேரி காவேரின்னு போக போகிறாங்க. அப்படியே ஒரு ஸ்டெப்பு கீழே போய் விழுக போயில அப்படியே வந்து தாங்கி பிடிக்கிறாங்க காவேரியை. பிடிச்ச கையோட அத்தை எப்படி அத்தை நீங்கள் கல்லு நெஞ்சா இருக்கேன்னா அம் மகன் மேலே பாசமாக இருக்கேன்னு தான் நான் நினச்சேன், ஆனால் ஒரு பேர பிள்ளை உசுறு உள்ளுக்குள்ளே வளருதுன்னு தெரிஞ்சா எப்பேற்பட்ட கொடுமுடியும் இறங்கி வருவாங்கன்னு நான் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் உங்கள் மனசு என்ன அத்தை ஈரமா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி என்னடா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நானும் கேட்டேன்டா நீ சொன்னதை, எவ்வளோ தூரம் தான் போகுதுன்னு நான் கேட்டுக்கிட்டு தான் நின்றுக்கிட்டு இருந்தேன், ஆனால் என் மனசில் ரொம்ப பாலை வாத்திட்டடா, ஆனால் நீ இப்போ எனக்காக பேசுறீங்கிறக்காலாம் நான் உன் மேலே பாசம் இல்லை, நீ இதெல்லாம் பேசாட்டியும் அவன் வேணான்னு சொல்லி தூக்கி போட்டு மிதிச்சாலும் நீ தான் எனக்கு வேணும்னு சொல்லுவேண்டா காவேரி அப்படிங்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா, உங்களோட அன்புக்கு இந்த உலகமே ஈடாகாதுங்க, இது அம்மா பாசம் இருக்குதான் இல்லைங்கள, ஆனால் அவங்களுக்கெல்லாம் பாசத்துக்கு முன்னாடி அதை விட பெருசாக அவங்களோட பிடிவாதத்தை பெருசாக நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அதெல்லாம் இல்லைங்க, பிடிவாதம் உங்களோட ஈகோ பணம் காசு உங்களோட கெத்து சொத்து எல்லாத்தையுமே பின்னுக்கு தள்ளிட்டு என்னை முன்னாடி வச்சு பார்க்குறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் மாமா, நம்ம வா மாமா போவோம் அப்படிங்கிறாங்க. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தாங்கிக்கிறாங்க. அத்தை கண்டிப்பாக எங்களோட அருமையை புரிஞ்சு நீங்கள் வருவீங்க அப்படிங்கிறாங்க. ஆ போங்க போங்க, உங்கள் வீட்டில் என்ன ஆரத்தி எடுத்துக்க போகிறாங்க, உங்களை தான் கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்களே, வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களா இல்லை நேரம் இங்கே வந்தீங்களா அப்படிங்கிறாங்க. பரவாயில்லத்த உங்களையே நான் சமாளிச்சிட்டேன், தாத்தா பாட்டி தானே சமாளிக்க முடியாதா என்ன, அதே வீட்டுக்கு போகிறோம், அவங்க வேணான்னு சொல்லிட்டா நாங்கள் வேறையா போயிடுறோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ வாடா தங்கம் அப்படின்னு போகிறவங்க திரும்புகிறாங்க. அப்படியே கோதாவரி கோதாவரி பார்க்குறாங்க, நிவினை பார்க்குறாங்க. அப்புறம் நீங்கள் எல்லாரும் என் லவ்வுக்கு சப்போர்ட்டிங்காக இருந்தீங்க, உங்கள் உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே நிவின் விஜய் ப்ரோ அப்படின்னு வர்றாரு பக்கத்தில்.
தயவு செஞ்சு என் பிள்ளைய நல்லா பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாரு குமரன். என்ன பிரதர், என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் இதெல்லாம் சொல்லணுமா? நாங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் ஃபார்முலாவுக்கு வழக்கத்துக்கு சொல்லுவாங்க இல்லையா? ஓகே ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன நிவின் ஒன்றுமே சொல்லாமல் இருக்கீங்க அப்படிங்கிறாரு விஜய். நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை, எங்களெல்லாம் விட அந்த கடவுளை விட நீங்கள் காவேரி பார்த்துமேன்னு எனக்கு நல்லா தெரியும் பிரதர். இவங்கெல்லாம் உங்களை பற்றி தெரியாதவங்க சொல்லலாம், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற தோலை தொடுறாரு. Super Nivin, I like it, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என் மனசுக்குள்ளே என் உயிர் இருக்கிற வரைக்கும் உங்கள் நினப்பு இருக்கும் அப்படிங்கிறாரு. அப்படியே ரொம்ப புரிஞ்சு போகிறாங்க. வா காவேரி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு கெத்தா கிளம்புறாங்கங்க. அப்படியே சாரதா கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்காங்க. பார்க்குறாங்க, என்னம்மா போனதுக்கப்புறம் அழுகுற அப்படிங்கிறாங்க. இல்லடி, அவளுக்கு இனிமே தாண்டி தைரியம் வைராக்கியம் வேணும், அவள் ரொம்ப கூனி குறிட்டாடி, பழைய காவேரியை பார்க்க முடியலடி. அம்மா என்னம்மா சொல்கிற? ஆமாம், இனிமேல் அவளுக்குள்ள வைராக்கியம் வரும். அவள் எப்போ கல்யாணம் ஆகி இந்த உண்மை தெரிஞ்சிச்சோ அதை விட அவன் நம்மளை விரும்பலையோங்கிறதுலேருந்து கூனி குருவிட்டாடி. பழைய காவேரி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், இப்போ போகையில் பார்த்தியா அவள் கண்ணில் அப்படியே ஒளி தெரிஞ்சிச்சுடி. எங்கிட்ட அம்மாவும் நம்மளை நம்மளை வெறுத்துட்டாங்க, அங்கிட்டு பாட்டியும் நம்மளை வெறுத்துட்டாங்க. இனிமேல் நம்ம புருஷன் புள்ள தான் முக்கியம்னு பழைய காவேரி நான் பார்க்கணும், அதுக்காக தாண்டி மனசை கல்லாக்கிட்டு அப்படி அனுப்புனேன். அப்போ நீ அந்த பிள்ளைய எடுப்பேன்னு சொன்னதெல்லாம் சும்மாடி, நான் எப்படியும் பிள்ளைய எடுப்பேன். அவள் சொன்னா பார்த்தியா என் அப்பா வளர்றாருன்னு, அப்போவே என் மனசு உசுறு எல்லாம் போயிடுச்சுடி. நான் என்னடி அவ்வளோ கேவலமானவன் நினச்சிக்கிட்டீங்களா? அப்புறம் எங்கேம்மா கூப்பிட்ட, அப்புறம் ஏம்மா தள்ளுன அப்படிங்கிறாங்க. நான் கூப்பிட்டது அங்கே கொண்டே அங்கே சிரிக்கி மாளுக வந்தாளுகள அவளுக்கிட்ட மூஞ்சில அடிச்சுட்டு பாருடி உங்கள் வீட்டு வாரிசு வளருதுன்னு சொல்லி விட்டுட்டு வரலான்னு கிளம்புனேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவங்க விஜய் நின்னதை நான் பார்த்துட்டேன்டி அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க? பார்த்துட்டேன், அதனால தான் கண்டிப்பாக அவன் தூக்கிக்கிட்டு போகட்டும்னு நான் வேகமாக தள்ளி விட்டேன்டி அப்படிங்கிறாங்க. அம்மா அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. விடுங்க விடுங்க, இதை பற்றி யாரும் சொல்லிக்க வேணாம், அப்புறமா கொஞ்ச நாள் போகட்டும், நம்ம போய் பிள்ளைய பார்ப்போம் அப்படின்னு சாரதா சொன்னது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ, இப்படி போனுச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு கமெண்ட்ஸை தெரிஞ்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.